Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம மாடி தோட்டத்தில் வந்து கொஞ்சம் நிறைய பூக்கள் பூத்துருக்குது. ஸோ வந்து நான் கோயிலுக்கு போகிறது கிளம்புறேன். ஸோ அதனால் நம்ம வந்து என்னென்ன பூக்களெல்லாம் பூத்துருக்கோ அதெல்லாம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் இருக்குது. என்னென்ன வகையான பூக்கள் பறிக்க போகிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். போய் என்னென்ன வகையான பூக்கள் எல்லாம் பறிக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டாக வந்து டாலியா பூ செம்மையாக சூப்பராக அழகாக பூ பூத்துருக்குது. ரெட்டும் பிங்கும் அழகாக பூ பூத்து சூப்பராக நிற்கிறாங்க. டாலியா பூ வந்து கொஞ்சம் ரெண்டு பூவெல்லாம் பூத்து ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடுச்சு. இது பிங்க் கலர் நிறைய மொட்டும் இருக்குது. இந்த பூ பாருங்க, ரொம்ப இதாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா இருக்கிற பூவை ஃபஸ்ட்டு பறிச்சுக்கலாம். இது செமையாக சூப்பராக அழகாக இருக்குது ரெட்டிஷ் கலரில். இது வந்து நான் வந்து விளக்கு பூஜைக்கு போகிறதான் கிளம்புறேன். ஸோ வந்து இதை வந்து உதிரி பூக்காக எடுத்துக்கலாம், நல்லா இருக்கிற பூவை சாமிக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிக்கிறேன். இந்த டாலியா பிளான்ட்ஸும் 2-3 பேர் கேட்டிருக்கிறீங்க. இது வந்து என்கிட்ட ரெண்டே ரெண்டு பிளான்ட்டு தான் இருக்குது. நான் வந்து அடுத்து பிளான்ட்டு வந்து கட்டிங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும். இன்னும் தழைஞ்சி செடி வந்தால் தான் என்னால் எடுத்து வைக்க முடியும். ஸோ வந்து சாரி, என்னால் வந்து எல்லாருக்கும் கேட்ட உடனே தர முடியலை. இது வந்து ஒயிட் கலர் ரோஸு நிறைய பூ பூத்துருக்குது. நான் வந்து எல்லாருக்கும் வந்து சீக்கிரமாக வந்து டாலியா பிளான்ட்ஸ் தரணுங்கிறதுக்காக கட்டிங்ஸ் எல்லாம் நான் நிறைய போட்டு குட்டி குட்டி க்ரோ பேக்லாம் வச்சுருக்கேன். பார்க்கலாம், அது வந்து நல்லா தழைஞ்சி சாட்டிஸ்ஃபையாக எனக்கு நல்லா வரும் அப்படின்னா தான் நான் வந்து அதை வந்து தர்றதுக்கு ரெடி பண்ணுவேன். இந்த பிங்க் கலர் ரோஸுமே செமையாக சூப்பராக பூ பூத்துருக்காங்க. நிறைய பூ தொழிஞ்சிடுச்சு, நிறைய கட் பண்ணி விட்டுட்டேன். நான் என்னென்னா அப்படி செடி ஃபுல்லாக பூ பூத்துருக்கும் போது அப்படியே வீடியோ கவர் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு 2-3 நாள் பூவெல்லாம் பறிக்காமல் விட்டுருந்தேன். ஆனால் வந்து இது வந்து சீக்கிரம் வந்து உதிர்ந்துருது இந்த பூவு, நாட்டு வெரைட்டி ரோஸு. சரி, உதிர்ந்த பூவை நம்ம வந்து உதிரி பூக்கு வச்சுக்கலாம், நல்லா இருக்கிற பூவை சாமிக்கு பூவை கட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சிட்ருக்கிறேன். எல்லா பூவுமே அந்த மாதிரி தான் இருக்குது. இது நம்ம வந்து பன்னீர் பட்டன் ரோஸு, இதுவுமே சூப்பராக அழகாக பூ பூத்துருக்காங்க. மாடி தோட்டத்தில் பூ பறிக்கும்போது அப்படியே அந்த கூடை நிறைஞ்சு நிறைஞ்சு வரும்போது அந்த ஹாப்பினஸ் இருக்குது, சொல்ல வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். இதை போய் நம்ம கடையில் காசு கொடுத்து எத்தனை ரூபாய்க்கு நம்ம பூ வாங்கிட்டு வந்தாலும் இந்த சந்தோஷம் வந்து அதில் வந்து கிடைக்காது நமக்கு.
பாருங்கள், இப்போ நம்ம வந்து கூட நிறைய அப்படி பூ நிறைஞ்சி கிட்டத்தட்ட வரப்போகுது. இந்த முல்லைப்பூவில் வந்து பூ விரிஞ்சது எதுவும் இல்லை. ஸோ வந்து விரிஞ்சதெல்லாம் இருந்ததெல்லாம் கொட்டிடுச்சு. நம்ம மொட்டு பூவை பறிச்சுக்கலாம். நாளைக்கு பூக்கிற பூ வந்து ஒரு 1-2 மொட்டு இருக்குது. பாருங்கள் எவ்வளோ மொட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அது என்றைக்கு எனக்கு பல்காக கிடைக்கும்னு தான் தெரியல. ஹார்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன். இந்த கிளையில வந்து நிறைய பூ ஃபஸ்ட்டாக பூத்த கிளை, அதில் பூ பூத்து முடிஞ்சிடுச்சு. அந்த தண்டு இது எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி விட்டுட்டேன். அப்போ தான் நமக்கு அடுத்து தழைஞ்சு சூப்பராக வரும். இதில் ஏதாவது மொட்டு இருக்கும் போல் தெரிஞ்சிச்சு தூரத்தில் பார்க்கும்போது. அவ்வளோதான், நமக்கு வந்து இவ்வளோ பூ கிடச்சிருக்குது. ரோஸ் பிங்கு, ஒயிட்டு, அப்புறமா ரெட் கலர் டாலியா, இவ்வளோ பூ தான் நமக்கு. வேறு கலர் ரோஸெல்லாம் அந்தளவுக்கு இல்லை. அப்புறமா வந்து பிச்சு செடியில் வந்து ஒரே ஒரு மொட்டு இருந்துச்சு. இதெல்லாம் வாங்கும்போது இருந்த மொட்டு தான், குட்டி குட்டியாக இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் பெருசாக வந்து சூப்பராக வந்துட்டுருக்குது. நமக்கு சூப்பராக 2 டாலியா பூ கிடச்சிருக்குது. நம்ம ஒன்ஸ் அப்பான் டைம் பிளேட் பிளேட்டாக டாலியா பூவெல்லாம் பறித்த டைமெல்லாம் உண்டு. அந்த வீடியோ எல்லாம் வந்து ஓல்டு வீடியோஸில் இருக்கும். அதெல்லாம் இப்போ என்கிட்ட இல்லை. இருந்தாலும் நான் வந்து ஃப்ளாஷ்பேக் வீடியோவாக போட்டிருந்துருப்பேன். ஸோ வந்து இப்போ நம்மக்கிட்ட வந்து பூத்திருக்கதான் காமிக்க முடியும். இன்னும் அது பேக் ஃப்யூச்சரில் எப்படி நம்ம வந்து முன்னாடி எப்படி வளர்த்தோமோ அதே மாதிரி ஃப்யூச்சரில் வளர்க்கணும் அப்படிங்கிறதான் எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஆசையாக இருந்துகிட்ருக்குது. பார்க்கலாம் எப்படி வளருது, எந்த மாதிரி பூக்குது அப்படின்னு. என்னால் முடிஞ்ச எஃபோர்ட்டெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். பார்க்கலாம் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் வந்து இது வந்து இந்த கட்டர் ரோஸு பறிச்சுக்கிறேன். இது வந்து நான் வந்து தலையில் வைக்கிறதுக்காக பறிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக இருக்கும் நம்ம தலையில் வைக்கிறதுக்கு, க்யூட்டாக அழகாக. ஏன்னா இது வந்து சாமிக்கு எதுவும் பறிக்க மாட்டேன். ஃபைனலி நமக்கு இவ்வளோ பூ தான் கிடச்சிச்சு. என்றைக்கும் விட கொஞ்சம் கம்மி தான் பூவு. நான் வந்து தலையில் வச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு போகிற கிளம்புறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய், ஹாப்பி கார்டனிங். எனக்கு இந்த பூ ரொம்ப பிடிக்கும். இந்த செடியும் நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க. பார்க்கலாம் எப்படி ஃப்யூச்சரில் எப்படி வச்சு தர முடியுதுன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நான் தர ட்ரை பண்ணுறேன். பாய்.